அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். அப்பா அப்பா, ஏதேனும் அபாயம்னு வந்தால் முகம் வெளுத்து போதேப்பா, அதுக்கு காரணம் என்னப்பா? ஆமாப்பா, ஏதேனும் அபாயம் வந்துச்சுன்னா கோபம் வருது அல்லது பயம் வருது. அபாயத்தை எதிர்க்க எண்ணுகிறோம் அல்லதா, அல்லது அபாயத்திலேருந்து நம்ம ஓடிவிட எண்ணுகிறோம். எதுவானாலும் சரி, முகம் வெளுத்து விடுகிறது. அதற்கு காரணம் என்ன? நம்முடைய முகத்தில் தோலில் எப்போதும் சிவப்பாக ரத்தம் ஓடிக்கொண்டே இருப்பதால் சாதாரண சமயங்களில் நம்முடைய முகம் வெளுப்பாக தோன்றாது. அதோடு நம்முடைய தோலுக்கு அடியே சில சாய வஸ்துக்கள்லாம் காணப்படும். வஸ்துன்னு என்னப்பா? பொருள்னு அர்த்தம்ப்பா. அவற்றின் நிறம்தான் நம்முடைய தோலின் நிறம் ஆகும். ஹீமோகுளோபின் கேள்விப்பட்டிருக்கியா? அது ரத்தத்திற்கு சிவப்பாக இருக்கிறதுக்கு காரணம். ஆனால் சில வஸ்துக்கள் அந்த தோலோட நிறத்துக்கு காரணம். அதனால் சாதாரணமாக சமயங்களில் நம்முடைய முகம் வெளுப்பாகவே இருக்காது. அதனால் அபாயத்தை கண்டு முகம் வெளுப்பதற்கு காரணம் வேறு. உடம்புல இந்த சிறுநீர் உருவாகும்ல, அதாவது மூத்திரம் உண்டாகும்ல, அந்த உறுப்புகள் ரெண்டு இருக்குது தெரியுமா உனக்கு? சிறுநீரகங்கள் ரெண்டு இருக்குன்னு தெரியுமே. அவற்றுக்கு மேலே தொப்பி மாதிரி ஒரு உறுப்பு இருக்கும்பா, சின்ன சின்ன உறுப்பாக இருக்கும். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஆட்ரினல்னு பேர். ஆட்ரினல் சுரப்பிகள்னு பேராப்பா? ஆமாம். ஒரு விதமான நீரை சுரக்கும். அந்த நீர் உடலுக்கு ரொம்ப தேவைப்பா, அவசியமாக இருக்கும். அது இல்லையானால் நமக்கு மரணம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அபாயத்தை கண்டு கோபமோ பயமோ உண்டானா அந்த சிறுநீர் உறுப்புகள் நீர் சுரக்க ஆரம்பித்து விடுகின்றன. அந்த நீர் இரத்தத்தோடு கலந்து இருதயத்துக்கு போனதும் இருதயம் படபட பட படபடன்னு அடிக்குமாப்பா. அந்த நீர் தோலில் உள்ள இரத்த குழாயில் சுருங்கவும் தசையில் உள்ள இரத்த குழாய்களை விரியவும் செய்யுதான். அதனால தான் முகம் வெளுத்து போயிருதான்ப்பா. அந்த சமயம் காயம் உண்டானா கூட அதிக ரத்தம் வடிஞ்சு விடுவதே இல்லை, உறைஞ்சு போயிருமா. அவ்விதம் ரத்தம் முகத்துக்கு போகாதது போலவே மூளைக்கும் போகாமல் இருந்து விடுகிறது. அதனால தான் அந்த மாதிரி சமயங்களில் முகம் வெளுப்பதோட மூர்ச்சையும் கூட வெளு மூர்ச்சையும் கூட உண்டாகி விடுகிறது. மூர்ச்சைனா என்னப்பா? மயக்கம்தான். அப்போது இருதயம் பலமில்லாவிட்டால் அது அப்படியே நின்று விடவும் கூட செய்யலாம். அப்படி பயத்தால் மனிதர் இறந்து விடுவதும் கூட உண்டு என்று கேட்டிருப்பாயே நீனே. ஆனால் சில சமயங்களில் எழுந்திருக்க கூட ஜீவன் இல்லாமல் இருந்தால் கூட அபாயம் என்று கண்டதும் எழுந்து ஓடி விடுகிறோமே. அப்படி பலம் உண்டாவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மூத்திர உறுப்புகள் மீதுள்ள சிறு உறுப்புகளாக சுரக்கும் நீர் தசையில் உள்ள இரத்த குழாய்களை விரியும்படி செய்வதால் தசைகளுக்கு அதிக இரத்தம் போய் சேருது. அதோட அந்த நீர் இருக்குல்ல, அது ஈரலுக்கு சென்று அங்குள்ள சர்க்கரையையும் தசைகளுக்கு அனுப்பி வைக்கிறது. அதனால் தசைகள் அதிக பலம் பெறுகின்றன. அதுதான் நாம் எழுந்து ஓடவோ அல்லது அபாயத்தை எதிர்த்து நிற்கவோ சக்தி உடையவர்களாக இருப்பதற்கு காரணமாம்ப்பா. ஆமாவாங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா. இந்த கேள்வி எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுப்பா உங்கள் பதில். நன்றி, வணக்கம்.